எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான resale duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு கூடுவாஞ்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற Adhanur அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு சிமெண்ட் ரோடு, முப்பது அடி ரோடு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா, போர்வெல் இருக்குது, கிணறும் இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் Land Area ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் Land Area. Building வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டியிருக்காங்க. டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்கிறாங்க. வீடும் சரி லேண்டும் சரி ரெண்டுமே நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. டென் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி. வீட்டுக்கு பேக் சைடில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வேக்கன் லேண்டும் அவைலபிளாக இருக்குது. ஒரு பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி வாஸ்து பிரகாரம் வீடு கட்டியிருக்காங்க. Individual borewell, separate compound wall, three phase E B connection, ஒரு போர்வெல், ஒரு கிணறு, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வேக்கன் லேண்டு ஃப்ரீயாகவே அவைலபிளாக இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வேக்கன் லேண்டை நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது நீங்கள் பார்த்துப்பீங்க. வீடு சூப்பரான வீடுங்க, லக்ஸுரியான வீடு, நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால்லே பாருங்கள், மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஹால் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்டிங் எல்லாம் பண்ணாங்க. வீட்டுக்கு நீங்கள் எந்த செலவுமே பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. வீடு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் தான். இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் எப்படி இருக்குது அப்படின்னா, வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அப்புறம் நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் கிச்சன், ஒரு காமன் ரெஸ்ட் ரூம், ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூமுக்கு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாத்துக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது லிவிங் ஹால். லிவிங் ஹாலில் பாருங்கள், மூணு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஹால் எப்பயுமே வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இந்த ஸ்டெப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா மோட்ரு இருக்குங்க. ரெண்டு மோட்ரு இருக்குது. ஒன்று வந்து சம்புக்கான ஒரு மோட்ரு ஒன்று, இன்னொன்று வந்து போர்வெல்லுக்கான ஒரு மோட்ரு ஒன்று. நல்லா இருக்குது வீடு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த காமன் ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் தான். ரைட் சைடில் இந்த பக்கம் பெட்ரூம். பெட்ரூம் பார்த்துடலாம். இப்போது இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு பெட்ரூமும் காத்தோட்டமாக வெளிச்சமாகவும் இருக்கும்.
வீட்டில் வந்து ஒரு சின்ன கிராக்கு கூட இல்லைங்க. இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பழைய வீடு வாங்குறமே ரெனோவேஷன் ஒர்க்குக்காக ஒரு பட்ஜெட் ஒதுக்கணுமேன்ட்டு நீங்கள் கவலையே பட தேவையில்ல. எந்த ஒரு ஒர்க்குமே உங்களுக்கு இருக்காதுங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பெரிய சைஸ் கிச்சன், ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடுலர் கிச்சன். கிச்சனில் ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு கிச்சன் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். லாஃப்ட் செல்ஃப்லாம் தாராளமாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, இப்போது நம்ம இது வரைக்கும் car parking, living hall, common rest room, bedroom, கிச்சனும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இங்கேருந்து ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பராக இருக்குங்க வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். மேலே வந்துட்டிங்கன்னா ஒரு லிவிங் ஹால் இருக்குது. இது வந்து ஒரு லிவிங் ஹால். லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பக்கம் பூஜைக்குன்னு தனியாக ஒரு ரூமே கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பூஜா ரூமை பார்த்துடலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு பெட்ரூம் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் பூஜா ரூம், பூஜைக்குன்னு ஒரு ரூம் ஒதுக்கியிருக்காங்க. விண்டோலாம் நல்லா பெரிய விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜா ரூம். ஓகே, அடுத்ததாக நம்ம ரெண்டு பெட்ரூம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் பால்கனி பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து லிவிங் ஹால். அடுத்ததாக செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டோம். இப்போ மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஓப்பன் டைப் விண்டோ தான். Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. கூடுவாஞ்சேரியிலேருந்து வந்தீங்கனாலும் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ஊரப்பாக்கத்துலேருந்து வந்தீங்கனாலும் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம், வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க.
செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்ததாக தேர்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் as usual loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், தேர்ட் பெட்ரூமுடைய அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இதுவும் வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன். தண்ணி பிரச்சனை கிடையவே கிடையாது. தண்ணியாலேயும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. இதை ஏன் நான் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா வீடியோலையுமே நான் பெரும்பாலும் சொல்லுவேங்க, தண்ணி இல்லைன்னா கூட பரவாயில்ல, வாங்கிடுவாங்க போல இருக்குது. தண்ணி வருமா தண்ணி வந்துருமாங்கிற பயத்தில் தான் வாங்க மாட்டுறாங்க. அதனால தான் நான் இதை வாண்டடாகவே சொல்லிடுறது. எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வருது அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பையர் சைட்லேருந்து என்னென்னலாம் கேட்கணுமோ அதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் நான் வீடியோவே எடுப்பேன். அதனால் பையராகிய நீங்கள் தைரியமாக வாங்கி கொள்ளலாம். இது வந்து பால்கனிங்க, நல்ல ஒரு ஸ்பேசிஸான பால்கனி, பெரிய சைஸ் பால்கனி. இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஊஞ்சல் போட்டு உக்காந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரோடு வியூ, நல்ல என்வரன்மெண்ட்டு பார்க்குறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு பேக் சைடில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வேக்கண்ட் லேண்ட் இருக்குது. நீங்கள் அதில் அழகாக கார்டனிங் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு நியர்பையில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மூணு முக்கியமான ஸ்கூல்ஸ் இருக்குதுங்க. அதில் ஒன்று ஹோலிசாய் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், ரெண்டாவது நீலன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், மூணாவது வேலம்மாள் சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. இத்தனை ஸ்கூல் வீட்டுக்கு நியர்பையில் இருக்குதுங்க. வீடு இருக்கக்கூடிய இடமும் நல்ல ஒரு பிரைமான லொக்கேஷனில் தான் இருக்குதுங்க. ஓகே, வீடு ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ மேலே ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். ஓப்பன் டெரஸ் ஃபுல்லாகவே வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரேட்டுங்கிறது நெகோஷியபிள் ரேட் தான். உடனே முடிக்கிறவங்களுக்கு நல்ல ரேட் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நமக்கு ரெஃபர் பண்ணது ஒரு ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்டு தான் நமக்கு ரெஃபர் பண்ணியிருக்கிறாருங்க. ஏதாவது டவுட்டு இல்லை சைட் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார். உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேல் பண்ணி தரணும் அப்படின்னா நான் ரெண்டு கான்செப்டில் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தரேங்க. சோசியல் மீடியாவை பயன்படுத்தி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ப்ரொமோட் பண்ணி தர்றது. இன்னொன்று வந்து எங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டிங் ஆளை வச்சு உங்களுக்கு சேல் பண்ணி தர்றதுங்க. ரெண்டு கான்செப்டில் ஒர்க் பண்ணி தரேன். உங்களுக்கு எது சூட்டபுள் ஆகுமோ அதை வச்சு நீங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விற்றுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் கூட பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், ரிலேஷன் யாராவது இது போல் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.